ஓம் நம சிவாய போற்றிவோம் ஓம் சிவாய நமக என் அன்பு குழந்தையே என்ன குழந்தையே சந்தோஷமாக இருப்பது போன்று தெரிகிறது மனதிற்குள் ஆயிரம் சோகங்களை மறைத்து வைத்துக்கொண்டு வெளியில் சந்தோஷமாக இருப்பது போல நாடகம் நாடகமாடுகிறாயா நீ மனதுக்குள் அழுது கொண்டு இருப்பது எனக்கு தெரியாது என்று நினைக்கிறாயா உன் கூட இருப்பவர்களும் உன் உறவினர் உன் பெற்றோர் நண்பர் என்ற அனைவருக்கும் தெரியாமல் போய்விடலாம் குழந்தையே ஆனால் ஒரு நாளும் உன் கஷ்டம் எனக்கு தெரியாமல் போய்விடாது தண்ணீரிலே இருப்பதால் மீன் அழுவது யாருக்கும் தெரியாமல் போய்விடுகிறது அதே போலத்தான் உன் மனதில் இருக்கும் சோகங்களை மறைக்க நீ சிரித்து கொண்டு இருக்கிறாய் என் குழந்தையே கலங்காதே இன்னும் சிறிது காலம்தான் உன் துன்பங்களும் உன் வேதனைகளும் முடிந்து நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போகிறாய் நீ எதிர்பார்த்தபடி உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகிறது என் சொல்ல குழந்தையே நான் இருக்கிறேன் நீ ஒருபோதும் கண் கலங்காதே யார் உன்னை கைவிட்டாலும் உன் அப்பா நான் என் கரங்களில் உன்னை தாங்குவேன் நான் இருக்கிறேன் நீ ஒன்றுக்கும் கவலைப்படாதே உன்னை ஏளனமாய் பேசியவர்கள் மத்தியில் உன்னை உயர்த்துவேன் உன்னை அவமானப்படுத்தியவர் முன் தலை நிமிரச் செய்வேன் மற்றவர்கள் உன்னை பார்த்து பேசுவதை நினைத்து வருத்தப்படாதே கண்மணியே உன் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுபவர்களும் நீ நல்ல நிலைக்கு வரக்கூடாது என்று நினைப்பவர்களும் தான் அப்படி செய்வார்கள் அதையெல்லாம் நீ காதில் வாங்காமல் உன் பாதையை நோக்கி பயணம் செய் ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் நீ சாதிக்க பிறந்தவர்கள் என்று நினைவில் வைத்துக்கொள் குழந்தையை நீ எடுத்து வைக்கும் இடமெல்லாம் உனக்கு நிழலாய் நான் இருப்பேன் உன் வாழ்க்கையில் நடக்க போகும் நடக்கும் அனைத்து விஷயங்களும் உன்னை படைக்கும் போதே உனக்காக எழுதப்பட்டவை ஆண்களுக்கு கிடைக்காதது பெண்களுக்கு மட்டும் கிடைத்தது தாய் என்னும் குழந்தை பாக்கியம் உன்னை பெண்ணாக படைத்த எனக்கு வயிற்றில் ஒரு கருவை உருவாக்க தெரியாதா நிச்சயம் உருவாக்குவேன் கூடிய விரைவில் கருவுற்று நீ தாய்மையை அடையத்தான் போகிறாய் இது உன் அப்பாவின் வாக்கு என்றும் பொய்யாகாது நீ வந்து என்னிடம் சொல்வாய் அப்பா எனக்கு குழந்தை பிறந்துள்ளது என்று என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கப் போகிறது கவலைப்படாதே என் மீது நம்பிக்கையை கைவிடாதே நானும் உன்னை கைவிட மாட்டேன் நிம்மதியாக இரு நான் இருக்கின்றேன் தைரியமாக இரு நம்பிக்கையோடு காத்திரு நிச்சயம் எல்லாம் நல்லதாகவே நடக்கும் நீ என்னை பார்க்க வேண்டும் என்னிடம் பேச வேண்டும் என்று ஆசைப்பட்ட அல்லவா அதனால்தான் இன்று உன் கண் முன்னே தோன்றி இருக்கிறேன் இப்பொழுதாவது புரிந்து கொள் குழந்தையே நீ உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் நீ என்னை அழைக்க வேண்டும் என்று அவசியமில்லை என்னை உன் மனதில் நினைத்தாலே போதும் கண்டிப்பாக நான் ஓடி வந்து உன் பிரச்சனைக்கும் கஷ்டத்திற்கும் உரிய தீர்வு அளிப்பேன் உனக்கு ஏதாவது கஷ்டமோ பிரச்சனையோ ஏற்படும் போது எங்கே நம் அப்பா தீர்வு அளிப்பேன் என்றாரே இவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறோம் அவரை காணவில்லையே என்று என்னை தேடாதே நான் உன் அருகில்தான் இருப்பேன் உனக்கான தீர்வை யார் மூலமாவது நான் நிச்சயம் அனுப்பி வைப்பேன் நீ குழப்பத்தில் இருக்கும் பொழுது என் ஆறுதல் வார்த்தைகளை நான் எப்படியாவது உன் செவிகளில் சேர்த்து விடுவேன் நீ ஒருபோதும் பயப்படாதே நீ படிக்கும் பிள்ளையாக இருந்தால் நான் உன்னுடனே உன் தேர்வரைக்கு வந்து நீ படித்த யாவையும் நினைவில் வைத்து தேர்வு எழுத உதவி செய்வேன் நீ நிச்சயம் அடைவாய் நான் உன்னோடு இருக்கிறேன் உனக்கு நீ ஆசைப்பட்ட மாதிரி நீ கனவு கொண்டு இருக்கும் அந்த வேலையை அமைத்து தரப்போகின்றேன் குழந்தையே நீ செய்யும் வேலையில் உனக்கு பெரிய அந்தஸ்தை உருவாக்கி கொடுப்பேன் உன் உடல் நலத்திற்கு எந்த குறையும் வராது நீ எதற்கும் தயக்கமில்லாமல் எந்த வேலையிலும் பின்வாங்காமல் எவ்வளவு தோல்வி வந்தாலும் அதை கடந்து தொடர்ந்து முயற்சி செய்து வெற்றி அடைய கற்றுக்கொள் நிச்சயம் வெற்றி உனக்கே உன் கஷ்ட எல்லாம் முடிவு செய்ய போகிறது எல்லாம் நடக்கும் உன் அப்பா நான் நடத்தி காட்டுவேன் உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்துவிடு எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன் நீ சந்தோஷமாக இருப்பாய் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மங்களகரமாக இருக்க வேண்டியது என் பொறுப்பு உன் அப்பா உன்னை கைவிட மாட்டேன் உன்னை இருக பற்றிக் கொண்டிருக்கின்றேன் சந்தோஷமாக இரு குழந்தையே என் ஆசையும் என் அருளும் பெற்று உன் குடும்பத்தோடு எப்பொழுதும் நீ மகிழ்ச்சியாகவே இருப்பாய் நீ அழுகிறாய் சொல்லமே உன் அழுகையை பார்க்கவா நான் உன்னை படைத்தேன் தங்கமே எல்லோரும் மகிழ்ச்சியாக சுறுசுறுப்பாக இருக்கும் பொழுது உன் முகம் மட்டும் வாட்டமாக இருக்கிறதே என் தங்கமே நீ பாசத்திற்காக ஏங்குகிறாய் கண் கலங்கி நிற்கிறாய் நீ எதிர்பார்க்கும் சூழல் அமையாததால் தவித்து கொண்டு இருக்கிறாய் என்னதான் நல்லது செய்தாலும் சிலர் அதை தவறாக எடுத்து என்று குழப்பத்தில் இருக்கிறாய் என் செல்லமே கவலைப்படாதே உன்னை புரிந்து விட்டு விலகி சென்றார்களோ அவர்கள் உன் அன்பை புரிந்து கொண்டு வரும் காலம் நெருங்கிவிட்டது மிக அருகில் வந்துவிட்டது எந்த சூழ்நிலையிலும் நீ உன் பாதையில் இருந்து வழி தவறி விலகி சென்று விடாதே தங்கமே நீ எப்பொழுதும் நிதானத்தோடு செயல்படு பணம்தான் பெரிது என்று உன்னை கீழே தள்ளிவிட்டு சென்றவர்களுக்கு பாசம்தான் பெரியது என்று புரிய வைத்து உன்னிடம் நான் வரவழைப்பேன் உனக்கான நல்ல காலம் வெகு தூரத்தில் இல்லை அருகில் வந்துவிட்டது வெற்றியாளர்கள் வரிசையில் உன்னை முதலிடத்தில் வைக்க போகிறேன் உனக்காக உன் பூஜை அறையில் வந்து காத்திருக்கிறேன் என்னை வந்து பார் உன் அழைப்பை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வந்திருக்கிறேன் செல்லமே இதோ உன் தேவைகளை பூர்த்தி செய்ய போகிறேன் உன் அப்பா நான் உனக்காக வந்து விட்டேன் தங்கமே உன் வீட்டிற்குள் வந்து விட்டேன் உன் கஷ்டங்களை போக்கிவிட்டேன் இனி நீ நன்றாக இருப்பாய் என் செல்ல பிள்ளையே என் மீது பக்தி செலுத்துகிறாய் பாசத்தோடு என்னை உன் மனதில் வைத்து இருக்கிறாய் அப்படிப்பட்ட உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன் சரியான நேரத்தில் உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பேன் செல்லமே நீ இழந்த வாழ்க்கை நிச்சயம் மீட்டு உன் கரங்களில் சேர்ப்பின் என்னை நம்பு நிச்சயம் நல்லதே நடக்கும் நீ அழுதது எல்லாம் போதும் உன் கேள்விக்கான பதில்கள் இதான் இதுவரை நீ கவலைப்பட்டது அனைத்தும் போதும் மகிழ்ச்சியாக இரு தங்கமே உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய அனைத்தும் ஒவ்வொன்றாய் உன் கைகளில் வந்து சேரும் என்னை நம்பி வந்தவர்களை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன் என்னை என்றைக்கு நீ அப்பா என்று அழைத்தாயோ அன்றைக்கே உன்னை என் குழந்தையாக ஏற்றுக்கொண்டேன் நீ என் மீது கோபப்பட்டாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் உனக்கு வேண்டியதை அளிக்கவே உன் அப்பா நான் வந்துள்ளேன் இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் எதற்கும் கலங்காதே அப்பா அருளால் இந்த நாள் அழகிய நாளாக இருக்கட்டும் நடப்பது எல்லாம் நல்லதுக்கே என்று நினைப்பது உன் வேலை நல்லதை மட்டுமே நடக்க வைப்பது உன் அப்பாவின் வேலை இறைவன் கொடுக்க இருப்பதை எந்த மனிதனாலும் தடுக்க முடியாது இறைவன் கொடுக்க இருப்பது யாராலும் கொடுக்க முடியாது குழந்தையே இதை மற்றும் நன்றாக புரிந்து கொள் உன் தாய் உன்னை என்றும் என் இதயத்தில் சிம்மாசனம் போட்டு உட்கார வைத்திருக்கிறேன் என் என்று சொல்லமே வெற்றியை எப்படி அடைந்தோம் என்று யோசிப்பதை விட தோல்வியை எப்படி அடைந்தோம் என்பதை யோசி பிறகு வெற்றி உன்னை தேடி வரும் வெற்றி என்பது அப்பொழுது மட்டும் மகிழ்ச்சியை கொடுக்கும் தோல்வி என்பது கடைசி வரை மன உறுதி கொண்டே இருக்கும் தோல்வியை எப்படி தோற்கடிப்பது என்று முயற்சி செய்து பார் என் குழந்தையே எல்லாவற்றையும் கடந்து வா வெற்றி போதும் வாழ்த்தும் உலகம் தோல்வி பெறும்போது இன்று இல்லை என்றால் நாளை ஜெயிப்பாய் என்று ஒரு ஆறுதல் சொல்ல எவரும் வரமாட்டார்கள் என் குழந்தையே புரிகிறதா எப்பொழுதும் சில மனிதர்கள் அதிகமாக புகழ்ந்தால் அவர் உன்னை ஏமாற்றி விட்டார் என்று அர்த்தம் அப்படி இல்லை என்றால் உன்னை ஏமாற்ற போகிறார் என்று அர்த்தம் நீ எப்படிப்பட்ட பிள்ளை என்று எனக்கு தெரியும் பிள்ளையை முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும் முயலாமை என்றும் வெல்லாது முடியாது என்பதற்கு ஒரு நாளும் இடம் கொடுக்காதே குழந்தையை எல்லாம் முடியும் என்று முயற்சி செய் எல்லாம் முன்னால் முடியும் தட்டி பறித்தவன் வாழ்ந்ததில்லை விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதில்லை விட்டு கொடுத்துவாய் நன்றாக இருப்பாய் ஒரு நாளும் பிறர் பொருளுக்கு ஆசைப்பட்டு துரோகமிழைக்காதே கவலைகள் எப்பொழுதும் நமக்கு வெற்றி தருவதில்லை ஓடிக்கொண்டே இரு வெற்றியை தரும் முடியாது என்று உட்கார்ந்து விடாதே முடியும் என்று ஓடு எல்லாவற்றையும் ஜெயித்து காட்டுவாய் ஏமாலியாக இருக்காதே உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது அனுபவ படிப்பை உணரு பின் உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும் நான் இருக்கின்றேன் நிச்சயம் நான் பார்த்துக்கொள்கின்றேன் நாம் எருக பயமேன் ஓம் நம சிவாய போற்றிவும் ஓம் சிவாய நமக நல்லதே நடக்கும்